Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான சமையலில் நம்ம தோட்டத்தில் விளைந்த கருவேப்பிலையை வச்சு கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சாப்பாட்டில் தாளிப்புக்கு சேர்க்கும்போது அதை எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. மெயினாக கிட்ஸ் வந்து எடுத்து ஓரமாக வச்சுருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி முறையில் செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மேலே இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி எடுக்கிறேன். ஸோ எடுக்கும்போது நிறைய வந்துருச்சு. ஸோ வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு நான் எல்லாமே இன்றைக்கி செய்ய போகிறேன். நிறைய தொக்கு செய்ய போகிறேன். இப்போ கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். பசங்க தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அந்த கேப்பில் நாங்கள் வந்து வெங்காயம், தக்காளி, இது பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து இது மண்ணடுப்பில் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம கேஸில் செய்கிறத விட இதில் செஞ்சோன்னா நல்லாயிருக்கும் விறகடுப்பில். ஸோ இப்போ வந்து ஒரு மண் சட்டியை வச்சுட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக எடுத்ததுனால இந்த மாதிரி நான் வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அது வெயிலில் இல்லைன்னா நிழல்லையே ரெண்டு நாள் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் காஞ்சிரும். ஸோ அதை எடுத்து மிக்சியில் கொஞ்சம் பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு நம்ம தொக்கு செய்யலாம். ஸோ இப்போ வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல நான் வந்து இன்றைக்கி நிறைய செய்கிற செய்கிறதுனால நான் நிறைய எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை குவான்டிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு வந்து தட்டிட்டு போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனால நான் ஆயில் கொஞ்சம் நிறையவே விட்டுருக்கேன். ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கருவேப்பிலை எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி கருவேப்பிலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குன வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் இங்கே பாருங்கள், மாங்காய் மரத்தில் வந்து ஒரே இந்த ஆரஞ்சு கலர் எறும்பு நிறைய இருந்துச்சு. ஸோ அதை தான் அந்த கிளிப் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நான் நாலு பெரிய சைஸ் தக்காளி வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு இதோடு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா தொக்கு வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறினதுக்கப்புறம் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், வீட்டு மிளகாத்தூள். ஸோ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ அப்பப்போ மண் சட்டியில் விறகடுப்பு ஃபாஸ்ட்டாக எரியறதுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அந்த கருவேப்பிலையோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கலாம். ஸோ இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்துக்கலாம். புளி வந்து கரைச்சி அதோட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் புளிப்பு தன்மைக்கு. ஏன்னா நம்ம தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். ஸோ பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வ கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கருவேப்பிலையோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கிடலாம்.
ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்காவது டூர் போகிறோம்னாலும் இதை செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் நம்ம பார்க்கலாம். Thank you.